கல்யாணம் பண்ணாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, குடும்பத்தில் உள்ள கஷ்டத்தில் உள்ளவங்க, கஷ்டப்படுறவங்க இங்கே வர்றாங்க, நல்லா இருக்காங்க.
குழந்தை பேருக்கோ திருமணம் ஆகாதவங்களோ இந்த
பில்லி சூனியம், குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், சில விஷயங்கள், கல்யாணம், டாக்டரை நம்பி போகிறத விட எங்களை நம்பி அதிக பேர் வர்றாங்க. குழந்தை இல்லாதவங்க 3 மாதத்துல தெரிஞ்சிடும், உடம்பு சரியில்லாத 3 நாளாக தெரிஞ்சிடும். திருப்பி வீடு கவர்மெண்ட்லேயே கொடுத்துருவாங்க, அந்தளவுக்கு கொடுக்க வச்சிருவார் டாக்டரே. இப்போ கடைசியில் கடவுளாக பார்க்கணும்னு சொல்கிறாங்கல்ல.
வணக்கம். பொதுவாகவே ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்மளோட வீடியோக்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். அதுலயும் முக்கியமா நம்மளுடைய ஊர்கள்ல இருக்கக்கூடிய மதுரை வீரன் ஆகட்டும், ஐயனார் ஐயாவா இருக்கட்டும், அதே மாதிரி முனியாண்டவர் ஆகட்டும், மதுரை வீரன், இந்த மாதிரி வரிசையா நிறைய காவல் தெய்வங்களுக்கு பொதுவாகவே கோவில்கள்ல சிறப்பு அம்சங்கள்னு நிறைய இருக்கும். அந்த வகையில நம்ம இப்போ இருக்கிறது நம்மளுடைய தங்க முனியாண்டவர் கோவில்ல தான். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தஞ்சை மாவட்டம் பூதலூர் வட்டம் மருதகுடியில் அமைந்திருக்கக்கூடிய தட்டாங்குளம் தங்க முனியாண்டவர் அவர்களுடைய கோவில்ல தான் இருக்கும். ஐயனுடைய சிறப்புகள் பத்தியும் 100 வருடங்களை கடந்து தங்க முனியாண்டவருடைய சிறப்புகள் இந்த ஊர்கள்லையும் எல்லையை கடந்தும் எப்படி இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்க போறோம். தட்டாம்பட்டி தங்க முனியாண்டவர் பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பட் நீங்க சொன்னீங்கன்னா இன்னுமே மக்களுக்கு இந்த விஷயம் வந்து போய் சேரும்னு நினைக்கிறோம். சோ அதை பத்தி கேட்டுக்கலாம்.
இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வட்டம் மருதகுடி எல்லையில் அமைஞ்சிருக்கிற தட்டாங்குளம் தங்கமுனியாண்டவர் கோயில். இந்த கோயில் வந்து பழம்பெரும் கோயில். ரொம்ப வருஷமாக நல்லா ஒரு நடைமுறையில் வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் சாமி கும்பிட வருவாங்க, போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இப்போதைக்கு ரொம்ப கல்யாணம் பண்ணாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, குடும்பத்தில் உள்ள கஷ்டத்தில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே வந்து தரிசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ஒரு சீரும் சிறப்புமாக இருக்குது. இது மருதகுடி கிராமத்துக்கு உட்பட்ட கோயில். இந்த கோயிலில் வந்து நாங்கள் ஒரு 3-4 பேர் பூசாரியாகவே இருந்து பணியாற்றிட்டு டெய்லியும் தொண்டு பண்ணுறோம். அமாவாசை, பௌர்ணமி, சித்திரை மாதிரி மாதம் மாதம் எந்தெந்த மாதம் விசேஷமான நாளோ அந்த நாள் எல்லாருமே விசேஷமாக இருக்கும். நல்ல சீர் சிறப்பாக இருக்குது. ஆடி மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். கிடா வெட்டுகள் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. நல்லா ஒன்றும் பிரச்சனை, நல்லபடியாக சீர் சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு இதுவும் இல்லை. மக்களுக்கு நல்லா ஒரு ஒரு குளிர்ச்சியாக பண்ணுறாங்க. மக்களையும் நல்லா குளிர வைக்கிது இந்த சாமி. எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம இருக்குது. கஷ்டப்படுறவங்க இங்கே வர்றாங்க, நல்லா இருக்காங்க. கண்டிப்பாக 100க்கு 99% நிறைவேறிடுது. அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. கண்டிப்பாக
இப்ப ஐயா கிட்ட வந்து வேண்டுதல்கள் நிறைய வைப்பாங்க இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி குழந்தை பேருக்கோ திருமணம் ஆகாதவங்களோ இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்கள் இங்க நிறைவேற்றப்படுதுன்னு சொல்றாங்க. அதோட என்ன மாதிரியான வேண்டுதல்கள் இங்க வைக்கப்படுது? அந்த வேண்டுதல்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் இங்க இருக்கு?
கல்யாணம் பண்ணல அப்படின்னால் அதுக்கு உள்ள ஒரு ஆலயம் மணி விளக்கு அது மாதிரியான விசேஷங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது.
திருப்பி இல்லை அப்படின்னா கல்யாணம் நடக்கணும், குடும்ப கஷ்டமாக இருக்குது, நான் எனக்கு நல்லா நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னா கிடாயெல்லாம் வாங்கி விட்டுட்டு போவாங்க, உயிராகவும் விடுவாங்க, வெட்டி தூக்கிட்டு போவாங்க. இங்கேயே அலி பூஜையும் போடுறாங்க. எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு மேடம்.
ஓகே. இப்ப ஐயா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்கள்ல இந்த மாதிரி பூஜைகள்ல கலந்துகிட்டா இன்னுமே நம்மளுடைய வாழ்க்கையில வந்து தீராத கஷ்டங்கள் கூட தீரும் அப்படின்னா என்ன மாதிரியான வேண்டுதல்கள் இங்க செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும்?
வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு இது 3 நாளுமே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அமாவாசை, பௌர்ணமி, ஆடி 28, ஆடி 18, பொங்கல், இது மாதிரியான விசேஷ நாளில் கொஞ்சம் நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கும். நல்லா கூட்டம் அதிகமாக வரும். நிறையா பேர் வந்து தரிசிட்டு போகிறாங்க. நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே. இந்த கோவில்களுக்கு வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் வர்றதா சொல்றாங்க. என்ன மாதிரியான சிறப்புகள் இங்க வந்தா இருக்கு அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த ஊருக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா வேண்டுதல்கள் நிறைவேறினாதான் அது நடக்கும் இல்லையா? ஏன்னா 100 வருடங்களுக்கு மேலா இருக்கக்கூடிய ஒரு ஐயா இவரு.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. ஆமாம்,
சோ இவரை பத்தி நீங்க சொல்லுங்க ஐயா. ஐயா, இப்போ நம்மளுடைய தங்க முனியாண்டி ஐயா பத்தி சொன்னீங்க. அவங்க கூடவே இருக்கக்கூடிய நிறைய கடவுள்கள் இருக்காங்க இல்லையா பக்கத்துல, அவங்கள பத்தியும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக. Thanga Muni Andavar இந்த கோயில் சாமி பேர். இதுக்கு வந்து பக்கபலமாக உறுதுணையாக இருக்கிறவங்க மதுரை வீரன், இது வந்து கருப்பு, அங்கே ஒரு அம்மன். இந்த இது வந்து உங்களுக்கு பக்க துணையாகவே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த இந்த சாமியை வந்து இந்த ரோட்டில் செங்கிப்பட்டி டு திருக்காட்டுப்பள்ளி வரைக்கும், கல்லணை வரைக்குமே இந்த சாமி ரொம்ப ஃபேமஸாக இருந்துக்கிட்டு இருக்குது. இங்கே யார் போனாலும் கும்பிடாம போக முடியாது. அதே மாதிரி இந்த stand, auto stand, Budalur auto stand, Thirukattupalli stand, Sengipatti stand எல்லாமே நிறையா இருக்குது. இந்த கோயிலில் கிடா வெட்டாமல் இருக்கவே மாட்டாங்க. 28 அன்றைக்கி கண்டிப்பாக வெட்டுவாங்க. எப்படியா இருந்தாலும் வந்து வெட்டுவாங்க. நல்ல விசேஷமாக இருக்கும். எந்த வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேறும். நிறைவேறாமல் இருக்க வாய்ப்பு இல்லை.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள், இல்ல வந்து நம்ம வீட்டுக்கு நிறைய கெடுதல்கள் நடக்குது அப்படி ஐயனை வந்து தரிசிச்சா அது எல்லாமே சரியாகும்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை ஐயா?
கண்டிப்பாக 100க்கு 100 உண்மை. பில்லி, சூனியம், குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், சில விஷயங்கள், கல்யாணம், ஏஜ் அட்டன் பண்ணாத இருக்கிறவங்க, கீழே விழுறவங்க, மேலே எல்லாமே ஒரு கஷ்டங்களை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கு.
மற்ற ஊர்கள்ல இருந்து வரவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி பில்லி சூனியம் எடுக்கிறதுக்கும் ஐயனை வந்து தரிசிச்சுட்டா அது அப்படியே சரியாகும்.
கரெக்டாக 3 நாளில் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை 3 நாளில் அதுக்குள்ள விடைகள் தெரியும். அதுக்குடைய பரிகாரம் பண்ணோம்னா அதுக்குள்ளது நல்ல விசேஷமாக இருக்கும்.
அதே மாதிரி ஐயா கோவில்ல வந்து நம்மளுடைய நடந்தது, நடக்க போறது, நடக்க இருக்கிறது, இது எல்லாமே வந்து ஐயா வந்து மனிதர்கள் ரூபத்துல அருள் சொல்லி அது சரியாகுதுன்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை ஐயா?
கண்டிப்பாக நேரடியாகவே எங்கள்கிட்ட பேசுவோம். நாங்கள் ஒரு 3 பேர் பூசாரி இருக்கிறோம். ஆளுக்கு 10 10 நாள் பார்த்துட்டு இருக்கோம். கிராமத்து மூலியமாக தான் எங்களை விட்டுருக்குறாங்க. அதே மாதிரி 3 பேர் யார் வந்தாலும் அது சாமி தான் மெயினை தவிர நாங்கள் மெயின் கிடையாது. சாமி தான் மெயினு. இதை வந்து 3 பேர் யார் இருந்தாலும் என்ன நிறைவேற்றினாலும் கண்டிப்பாக அது ஒரு சரியாயிரும்.
இது ஐயா மூலமா பேசும் பொழுது ஐயா வந்து என்ன மாதிரியான வழிபாடுகளை சொல்லியிருக்காங்க இது வரைக்கும்?
இது வரைக்கும் அதாவது அதுக்கு வந்து 9 விஷயம் பண்ணி ஆகணும். வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு, இந்த அமாவாசை, இந்த சித்திரை பௌர்ணமி, இது மாதிரியான நாட்களில், விசேஷமான நாட்களில் 9 விஷயம் பண்ணியே ஆகணும். அது வந்து யார் பார்த்தாலும் அவங்களுக்கு அவங்க என்ன மனசில் நினச்சி உட்காந்துருக்காங்களோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுத்துரும் மேடம்.
தீராத நோய்களுக்கும் ஐயனை சந்திச்சா அதுக்கு முறைகள் வந்து கண்டிப்பா மாத்தும், அவங்களோட உடல்நிலை சரியாகும்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி இங்க ஏதாவது மிராக்கல்ஸ் நடந்திருக்குங்களா?
டாக்டரை நம்பி போகிறத விட எங்களை நம்பி அதிக பேர் வர்றாங்க. ஆனால் டாக்டரே இப்போ கடைசியில் கடவுளாக பார்க்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மையாங்கிறது எங்கள் கோயிலில் வந்து நாங்கள் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இங்க என்ன மாதிரியான வேண்டுதல்கள் இங்க செய்வாங்க ஐயா? சில இடங்கள்ல வந்து சில கோவில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குதிரையோட பொம்மையை வாங்கி வைக்கிறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ஐயனோட கோவில்ல என்ன மாதிரியான விசேஷங்கள் வழிபாடுகள் நடக்குது?
விளக்கு போடலாம், பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், ஒரு அது மாதிரியான ஒரு அபிஷேகம், பழங்கள் அபிஷேகம், அது மாதிரியான அபிஷேகங்கள் நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி நான் கோவிலுக்கு உள்ள வந்தோடனே பார்த்தேன், இந்த அரச மரத்துக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து இந்த முடிச்சுகள் போட்டு வச்சிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் என்னது ஐயா?
குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு அதை முடிச்சு போட்டு வரோங்க மேடம்.
அப்படிங்களா? அதுல என்னெல்லாம் வச்சிருக்காங்க ஐயா?
அதில் வந்து எலுமிச்சம்பழம், அதாவது சாமிக்கு என்ன உகந்ததோ எலுமிச்சம்பழம், மஞ்சள், அது மாதிரியான ஒரு விஷயங்களை வச்சு கட்டி.
இதெல்லாம் வேண்டுதல் செஞ்சு இந்த மரத்துல கட்டணும்னா இந்த மாதிரி விசேஷம்.
ஆமாம், குழந்தை கரெக்டாக ஒரு 3 மாதத்துலேயே அதோடைய அறிகுறி தெரிஞ்சிடும். இப்போ இங்கே அறிகுறி தெரியல அப்படின்னா டாக்டர்கிட்டே முடியாதுன்னு அர்த்தம்.
அதே மாதிரி நிறைய இடங்கள்ல மணிகள் நிறைய நீங்க வந்து வேண்டுதலுக்காக வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன மாதிரியான வேண்டுதல் நிறைவேறணும்னா இந்த மாதிரி மணி கட்டுறாங்க ஐயா?
இப்போ நிறைய மணி கூட எடுத்துட்டோம். இது வந்து குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் நடக்காத மாதிரி நடந்துருச்சு, அவங்க மாதிரியான குழந்தை கட்டுறது எல்லாமே கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க வேண்டுதலுக்காக வச்சது நிறையா இருக்குது.
அதே மாதிரி அந்த வேல், ஈட்டி
நாங்கள் வந்து வைக்க முடியல, கொஞ்சம் ஓப்பனில் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகம் வைக்கல. நிறையா இருக்குது நகை, இது எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு வரும். போனால் கூட பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்ப அருள் சொல்லும் பொழுது நம்மளுடைய தங்க முடியாண்டி ஐயா வருவாங்களா இல்ல மதுரை வீரன் ஐயா வருவாங்களா?
Thanga Muni Andavar தான் வருவார். முன்னே எங்களுக்கு செய்தி சொல்லி இது உங்களுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு வெறும் தட்சணை மட்டும் 11 ரூபா வச்சு நாங்கள் எல்லாமே சொல்லிடுவோம்.
ஓகே. இங்க வரணும் அப்படின்னா ஐயா நினைச்சாதான் இங்க வரவே முடியும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஐயா வந்து நம்மளை கூப்பிடுறாரு இங்க வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா இங்க வர முடியும்னு நீங்க சொன்னீங்க, ஆரம்பத்திலே நீங்க சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சோ இந்த ஐயா வந்து வேண்டுதல் வச்சு எத்தனை நாள்ல நடக்கும், எப்ப வந்து ஐயனை வந்து சந்திக்க முடியும்? ஐயனை சந்திக்கணும்னு நினைச்சா?
குழந்தை இல்லாதவங்க 3 மாதத்துல தெரிஞ்சிடும். உடம்பு சரியில்லாத 3 நாளாக தெரிஞ்சிடும். பாக்கி பிரச்சனைலாம் ஒரு வாரத்துக்குள்ளே தீர்த்து கொடுத்துருவோம்.
அப்புறம் இன்னொன்னு உங்கள்கிட்ட கேட்கணும் ஐயா. இப்ப வந்து ஒவ்வொரு இடங்கள்ல வந்து பணம் இல்ல வீட்டு மனைகள் வாங்கணும், வீடுகள் கட்டணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லையா? நம்மளோட தங்க முனியாண்டி ஐயா வந்து இந்த மாதிரி வேண்டுதல்களையும் நிறைவேற்றுறாரா?
கண்டிப்பாக நிறுத்திட்டு இருக்காரு, கண்டிப்பாக நிறுத்திட்டு இருக்காரு. வீடு கவர்மெண்ட்லேயே கொடுத்துருவாங்க, அந்தளவுக்கு கொடுக்க வச்சிருவார்.
அந்தளவுக்கு பண்ணியிருக்காங்க.
சரி ஐயா, ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நேரமா நம்மளுடைய தங்க முனியாண்டி ஐயாவை பத்தி நிறைய விஷயங்கள் எங்களோட Arrow Divine நேயர்களுக்காக நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. ஐயனை பத்தின சிறப்பு விஷயங்கள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா எங்க கூட நீங்க சொன்னது எங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு நேரம் எங்களுடைய Arrow Divine நேயர்களுக்காக ஐயனுடைய பெருமைகளையும் இந்த கோவில்ல இருக்கிற சிறப்புகள் மத்தியும் 100 வருடங்கள் கடந்தும் நம்மளோட தங்க ஐயனை பாக்குறதுக்காக எத்தனை நாடுகள்ல இருந்து வராங்கிறத பத்தியும் நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி.
பொதுவாவே தீராத நோய்கள் தீர்க்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஐயன் நினைச்சா உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி யாராலையுமே தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கான ஒரு வழிகாட்டுதல் இந்த கோவிலுக்கு வந்தா நடக்கும்னு சொல்றாங்க. ஐயன் நினைச்சாதான் இந்த கோவிலே நீங்க கால் வைக்க முடியும் அப்படின்னு இந்த ஊர் முழுக்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஊரை கடக்கணும் அப்படின்னா இந்த ஐயனுடைய அருளிருந்து நீங்க செல்றீங்க அப்படின்னா நீங்க செல்ற காரியம் கண்டிப்பா 100% நடக்கும் அப்படிங்கிறதும் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பல காலங்களா நம்பக்கூடிய ஒரு நம்பிக்கைன்னு சொல்லலாம். பொதுவாவே இந்த அரச மரத்துக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த தங்க முனியாண்டவர் ஐயனுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும், வாழ்க்கையில நோயிலிருந்து விடுபடாதவங்களுக்கு நோய் சரியாகும். அதுவும் 3 மாதம், 1 வாரம், 3 நாட்கள் அப்படின்னு நாட்கள்ல சரியாக்கக்கூடிய அவ்வளவு சக்திகள் தங்க முனியாண்டவர் ஐயனுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் சிறப்பு அம்சமாவே நம்ம பாக்குறோம். பொதுவாவே வேண்டுதல்கள் அத்தனையும் பணத்தால நிறைவேற்ற முடியாது இல்லையா? நம்மளுடைய மனமுருகி கடவுளிடம் நம்மளுடைய வேண்டுதல்கள் வச்சாதான் அது நிறைவேறும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அளவுக்கு இந்த தங்க முனியாண்டவர் ஐயன் நினைச்சாலே நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.